காதுக்குள் டன் டன்னாய் ஈயம் காய்ச்சி ஊற்றியது போல் இருந்தது டாக்டர் சொன்ன வார்த்தைகள். குழந்தையின் இதய துடிப்பு கேட்கவில்லையாம். காலை யாரோ பாதாளத்திலிருந்து இழுப்பது போல் இருக்கிறது. நாளை மனைவிக்கு பிரசவம் என்று நாள் சொல்லியிருந்தார்கள். அதனால்தான் இன்று மனைவி பிரியாவுடன் வந்திருந்தான் விக்னேஷ். சிரிப்பும் கனவுகளுமாக வந்து செக்கப் பண்ணிய போதுதான் டாக்டர் முகம் மாறத் துவங்கியது. எதிர்பார்க்கவே இல்லை. திடீரென்று இப்படி சொன்னபோது இடி விழுந்தது போல் இருந்தது. டாக்டர், நீங்க என்ன சொல்றீங்க? ஒவ்வொரு மாசமும் வந்து டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோமே, கடந்த மாசம் வந்தப்ப கூட எல்லாமே நார்மலா இருக்குன்னு சொன்னீங்க. வார்த்தைகள் தடுமாறி தடுமாறி வந்தது. அம்மா அதிர்ந்து போனார்கள். பிரியாவுக்கு விஷயத்தை சொல்லவில்லை. அவள் வெளியே உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். பேசிக்கிட்டு இருக்க நேரமில்லை விக்னேஷ், உடனடியா பிரசவ அறைக்கு கொண்டு போக வேண்டும். நர்ஸ், பக்கத்தில் நின்றிருந்த நர்ஸ் திரும்பினாள். சொல்லுங்க மேடம். பிரியாவை லேபர் வார்டுக்கு கொண்டு வாங்க. டாக்டர் திலகவதி அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. எல்லாம் அவசர கதியில் நடக்க துவங்கியது. டாக்டர், ஸ்கேன் எடுத்து பார்க்கலாமா டாக்டர்? முன்னால் போய் கொண்டிருந்த திலகவதியை பின்தொடர்ந்து ஓடி கேட்டான் விக்னேஷ். அதற்கெல்லாம் இப்ப நேரமில்லை சார். ஸ்கேன் எடுக்கணும்னா டவுன்ல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். ப்ளீஸ் கொஞ்சம் பதட்டப்படாம இருங்க, நான் பார்த்துக்கிறேன். எப்படி பதட்டப்படாமல் இருப்பது? பிறக்க போகும் குழந்தை பற்றிய கனவுகளோடு இருக்கிறது மொத்த குடும்பமும். முதல் முதலாக பிறக்க போகும் குழந்தை. தாத்தா பெயர் வைப்பதா பாட்டி பெயர் வைப்பதா என்பதில் ஆரம்பித்து எதிர்காலம் மொத்தமும் பட்டிமன்றம் போட்டு பேசி முடித்துவிட்டு மழலைக்காக காத்திருக்கிறது என் கூட்டு குடும்பத்தின் மொத்த ஜீவன்களும். ஆண்டவனே, எதுவும் ஆகிவிடக்கூடாது என் பிரியாவுக்கும் எங்கள் குழந்தைக்கும். இதயம் அரற்றியது. பிரியா, இந்தாங்க இந்த கவுன் போட்டுக்கிட்டு லேபர் ரூமுக்கு வாங்க. நர்ஸ் சொன்னபோது பிரியாவுக்கு எதுவும் விளங்கவில்லை. இல்லைங்க, எனக்கு நாளைக்கு தான் பிரசவம், இப்ப வலி எதுவும் வரவில்லை சொல்லிவிட்டு சிரித்த பிரியாவை கொஞ்சம் பரிதாபமாய் பார்த்துவிட்டு நர்ஸ் சொன்னாள். இன்னைக்கே பிரசவம் நடக்கணும்னு டாக்டர் சொல்றாரு. தேவைப்பட்டால் ஆபரேஷன் கூட நடக்கலாம். ஏன் என் குழந்தைக்கு ஏதாவது? இப்போது பிரியாவின் கேள்வியில் பதட்டம். அதெல்லாம் ஒன்றுமில்லை. சிரித்துவிட்டு துணியை கையில் திணித்துவிட்டு போனாள் நர்ஸ். என்னங்க இங்க வாங்க, நர்ஸ் ஏதோ சொல்றாங்க. ஒன்றும் இல்லை பிரியா, துணி மாத்திட்டு வா. அதற்கு மேல் விக்னேஷ் எதுவும் பேசவில்லை. அவனால் எதுவும் பேச முடியவில்லை. நேற்று கூட குழந்தை உதைக்கிறான் என்று சொன்னாலே, கடவுளே, அதற்கிடையில் என்ன ஆச்சு? எதுவும் யோசிப்பதற்கே முடியவில்லை. பிரியா பிரசவ அறைக்குள் போய்விட்டாள். மருத்துவமனை மொத்தமும் ஒரே அமைதி. மனம் மட்டும் அமைதி இல்லாமல் கதறி கொண்டிருக்கிறது. மருத்துவமனை வராண்டா வெறிச்சோடி கிடக்கிறது. பிறை வடிவில் இருக்கைகள் கம்பிகளோடு சேர்த்து இணைக்கப்பட்டிருந்தது. ஓரமான ஒரு இருக்கையில் அமர்ந்து சிகரெட் ஒன்றை எடுத்தான் விக்னேஷ். இங்க சிகரெட் எல்லாம் பிடிக்கக்கூடாது விக்கி, கவலைப்படாத, பிரியாவுக்கு ஒன்றும் நடக்காது. நான் ஏழு பிள்ளை பெற்றிருக்கேன். எந்த கஷ்டமும் ஆண்டவன் தந்ததில்லை. என் பிள்ளைங்களுக்கும் அவன் அந்த கஷ்டம் தரமாட்டான். அம்மா கண் வரை வந்த கண்ணீரை கட்டுப்படுத்திவிட்டு பேசுகிறாள் என்பது புரிந்தது. ஒன்றும் நடக்கக்கூடாதுமா சொல்லிவிட்டு எழுந்து வெளியே வந்தான் விக்னேஷ். ஒரு சிகரெட் புகைக்க வேண்டும் போல் இருந்தது. வராண்டாவை கடந்து வெளியே போய் ஒரு முறை புகைத்து விட்டு வரலாம் மனதுக்குள் சொல்லிக்கொண்டே நடந்தான். வராண்டா முழுதும் வெள்ளை உடைகளில் மருத்துவமனை ஊழியர்கள். நிறைய தடவை இந்த மருத்துவமனைக்கு வந்திருக்கிறான் பிரியாவின் பரிசோதனைக்காக. அப்போதெல்லாம் பிரியா கூட வருவாள். பெருமிதத்தோடு கைகளை கோர்த்து கொண்டு, ஏதாவது பேசி சிரித்து கொண்டு, தோளில் சாய்ந்து கொண்டு. நினைக்கும் போது கண்கள் நனைந்தது. அவளை காதலிக்க துவங்கிய காலம் முதல் இன்று வரை அவளை எந்த கஷ்டத்திலும் பிரிந்ததில்லை. மரணமும் பிரசவமும் தனித்தனியே சந்திக்க வேண்டிய வழிகள். யாரும் கூட வர முடியாது. சுற்றிலும் நோயாளிகள் கூட்டம். அவசர சிகிச்சை பிரிவு முன்னால் இருக்கும் மக்கள் பதட்டத்தோடும் கண்ணீரோடும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். பார்வையாளர் பிரிவில் இருப்போரெல்லாம் ஏதோ பேசி சிரித்து கொண்டு உட்கார்ந்திருந்தார்கள். வெளியே வந்து சிகரெட் இழுக்க இழுக்க புகையோடு சேர்ந்து நினைவுகளும் உள்ளிருந்து வெளிவர துவங்கியது. கல்லூரி காதல் படிப்பு முடிந்த கையோடு முடிந்துவிடும் என்று சொல்லுவார்கள். ஆனால் அதை பொய்யாக்கி காட்டியதுதான் எங்கள் காதல். ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் என்பார்கள். அதை பொய்யாக்கி மாற்றியது எங்கள் திருமணம். இன்று வரை எங்களுக்குள் சண்டை வந்ததே இல்லை. பொய்யாய் கோபித்து பொய்யாய் சண்டையிட்டு படுக்கையறை விட்டு வெளிவரும்போது கோபம் சண்டையெல்லாம் காணாமல் போய்விடும். மாமியார் மருமகள் சண்டை என்று ஏராளம் கதைகளில் படித்திருக்கிறேன், சினிமாக்களில் பார்த்திருக்கிறேன், அம்மாவிடம் கேட்டிருக்கிறேன். என்னம்மா நீங்க பிரியா கூட சண்டையை போட மாட்டேங்கிறீங்க, மாமியார்னு சொல்லவே உங்களுக்கு தகுதி இல்லையே என்று. அப்போதெல்லாம் அம்மாவும் பிரியாவும் சேர்ந்து என் மேல் பாய்வார்கள். உண்மையான நேசம் காதல் தவிர நாங்கள் போடும் சண்டை எல்லாமே பொய்யாய்தான் இருந்தது. அம்மாவின் குரல் விக்னேஷின் நினைவுகளை இழுத்து மருத்துவமனைக்குள் நிறுத்தியது. என்னம்மா, பிரியா பிரசவ அறைக்குள்ள இருக்கிறா, செயற்கையா வலி வர வைக்க போறாங்களாம். நீ வீட்டில் போய் அலமாரியில ஒரு வெள்ளை வேட்டி இஸ்திரி போட்டு வச்சிருக்க, அதையும் எடுத்துட்டு வீட்டில் அப்பா கிட்ட இன்னைக்கு அட்மிட் ஆக போறோன்னு சொல்லி சாயங்காலமா ஆஸ்பத்திரி பக்கம் வர சொல்லிடு. அப்படியே ஒரு சோப் ப்ரஷ் எல்லாம் வாங்கிட்டு வா. இல்லைம்மா, என்னால் இப்போ அங்கே போக முடியாதுமா. பிரியாவுக்கு ஏதாவது தேவை வரலாம், நான் இங்கேயே இருக்கிறேன். ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். பெரியப்பா பசங்க யாராவது தேவையானதெல்லாம் எடுத்துட்டு வரட்டும். சரி, அப்போ அதை பண்ணு. டாக்டர் உள்ளே தான் இருக்கிறாரா? இல்லை, அவருக்கு வேறு ஏதோ ஒரு அவசர வேலையாம், வந்துடுவாரு. இந்த நேரத்தில் அவங்க என்ன பண்றாங்க? பேச்சில் ஏதோ ஒரு கோபம் தெரித்தது. நீ பதட்டப்படாத, எதுவும் ஆகாது, அம்மா சமாதானப்படுத்தினாள். பலமுறை இதே பிரசவ அறை முன் காத்திருக்கிறான். கடந்த வாரம் கூட நண்பன் ஆனந்தின் மனைவிக்கு பிரசவம் நடந்தது. அப்போதெல்லாம் எல்லோரையும் சமாதானப்படுத்தும் விக்னேஷ்க்கு இப்போதுதான் அந்த நிமிடங்களின் வீரியம் உரைத்தது. உள்ளே என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. ஒரு முறை பிரியாவை பார்க்க வேண்டும் போல் இருந்தது.
இந்த பிரசவம் மட்டும் இல்லாமல் குழந்தை பிறந்திருந்தால் வாழ்க்கை மிகவும் வசதியாக இருந்திருக்கும் என்று தோன்றியது. அப்படி இருந்தால் ஒருவேளை உறவுகளுக்குள் வலிமை இருந்திருக்காதோ? நேரம் மிகவும் மெதுவாக பதட்டத்துடன் நகர்ந்து கொண்டிருந்தது. ஒரு அரை மணி நேரம் கடந்தபோது திலகவதி டாக்டர் வருவது தெரிந்தது. அப்பாடா, இப்போதாவது வராங்களே. இதைவிட வேறு என்ன அவசர வேலை அவங்களுக்கு? தனக்குன்னு வந்தாதான் எல்லாருக்கும் வலிக்கும். விக்னேஷ் மனதிற்குள் கருவி கொண்டான். கவலைப்படாதீங்க விக்னேஷ், பிரியாவுக்கு வலி வரல, வலியை வர வைக்க மருந்து கொடுத்துருக்கோம், கவலைப்படாதீங்க சொல்லிவிட்டு நகர்ந்தாள் திலகவதி. விக்னேஷ்க்கு ஒன்றும் புரியவில்லை. எப்படி என் மனசை வாசிக்கிறாங்க? இவங்க கைனகாலஜிஸ்டா இல்ல மனத்தத்துவ நிபுணரா? ஹம், எத்தனையோ பேரை பார்த்துருப்பாங்க. சிரிப்பு வரவில்லை. மெலிதாய் புன்னகைத்தான். நேரம் நகர்ந்து கொண்டிருந்தது. வலி வராவிட்டால் ஆபரேஷன் பண்ணுவாங்களாம். அதை சீக்கிரம் பண்ணினால் தேவலை என்று தோன்றியது. டாக்டர் வெளியே வரும்போது சொல்லிவிட வேண்டும். இந்த பதட்டத்தில் ஒருவேளை என் இதய துடிப்பு நின்று போகலாம். விக்னேஷ் முடிவெடுத்தான். அம்மா ஆட்சேபித்தாள். நீ கவலைப்படாத, அவளுக்கு ஒன்றும் ஆகாது. நமது பரம்பரையில் யாருக்கும் கத்தி வைத்த பின் குழந்தை பிறந்ததாய் சரித்திரம் இல்லை. நானும் ஏழு குழந்தை. சும்மா அதே சொல்லி சொல்லி போர் அடிக்காதீங்கம்மா, ப்ளீஸ். நீ போய் உட்காரு, எல்லாம் சரியாயிடும். என்ன சொல்றதுமா, நேரம் எவ்வளவு ஆகுது? யாராவது வந்து ஏதாவது சொல்றாங்களா? வெளியில இருக்கிறவங்களோட கஷ்டம் யாருக்கும் புரியறதில்ல. சொல்லி கொண்டிருக்கும் போதே கதவு திறந்தது. நர்ஸ் வெளியே வந்தாள். யாருங்க பிரியாவோட புருஷன்? நான் தான். விக்னேஷ் முன் வந்தான். உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. ரொம்ப thanks. குழந்தைக்கு தாயும் பிள்ளையும் சௌக்கியமா இருக்காங்க. விக்னேஷ்க்கு சந்தோஷம் பிடிபடவில்லை. சட்டென்று மனசு மொத்தமும் லேசாகி போனதாய் ஒரு உணர்வு. இதுவரை கனமாகி இருந்த மனசு லேசாகி பறக்க துவங்கியது. அந்த சிரிப்புக்கு ஒரு சின்ன இடைவெளி விட்ட போது டாக்டர் திலகவதி வெளியே வந்தார். விக்னேஷ், என்னோட ரூம் வரைக்கும் வாங்க. அம்மா, நீங்க ஒரு வெள்ளை வேட்டி ஏதாவது இருந்தா நர்ஸ் கிட்ட கொடுங்க. சொல்லிவிட்டு நகர்ந்தார் டாக்டர். புரியாமல் பின்தொடர்ந்து அறையை அடைந்தான் விக்னேஷ். உட்காருங்க விக்னேஷ். டாக்டர், குழந்தைக்கும் பிரியாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையே? காலையில குழந்தைக்கு இதய துடிப்பு இல்லைன்னு சொன்னீங்க. அதற்கு மேல் பேச முடியவில்லை விக்னேஷ்க்கு. கவலைப்படாதீங்க விக்னேஷ், ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்க. உங்களை கூப்பிட்டதே அந்த இதய துடிப்பு பத்தி பேசத்தான். சொல்லுங்க. குழந்தைக்கு இடப்பக்கம் இருக்க வேண்டிய இதயம் வலப்பக்கம் இருக்கு. அதனால தான் காலையில் வழக்கமான டெஸ்ட்ல இதய துடிப்பு கேட்கல. இப்போ கூட குழந்தை அழுததுக்கு அப்புறம் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், இதய துடிப்பு கேட்கல. சந்தேகத்தில் வலப்பக்கம் கேட்டப்போ தான் விஷயமே புரிஞ்சுது. லேசாகி போன இதயம் மறுபடியும் கனமான உணர்வு விக்னேஷ்க்கு. இப்போ என்ன பண்றது டாக்டர்? இதுல குழந்தைக்கு ஏதாவது? கவலைப்பட ஒண்ணுமே இல்லை. ஒரு டெஸ்ட் எடுக்கணும், எக்கோ கார்டியான்னு சொல்லுவாங்க. ஆனால் அது குழந்தைக்கு ஆறு மாதம் தாண்டி தான் எடுக்க முடியும். இது லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் இப்படி இருக்கும். ஆனால் கவலைப்பட ஒன்றுமில்லை. இனிமே ஏதாவது மருத்துவமனைக்கு போனால் இந்த விஷயத்தை கண்டிப்பாக முதல்ல சொல்லணும். இதோட பாதிப்பா ஒருவேளை குழந்தைக்கு இடது கை பழக்கம் வரலாம். அது கூட ஒரு அனுமானம்தான். சொல்லி நிறுத்தினார் திலகவதி. மனசு கொஞ்சம் லேசானது போல் இருந்தது. டாக்டருக்கு நன்றி கூறி வெளியே வந்தபோது வாசலிலேயே நின்றிருந்தாள் அம்மா.
டாக்டர் என்ன சொன்னார் விக்கி? உன் உன் பேத்திக்கு வலப்பக்கம் இருக்கான் இதயம், ஆனால் பிரச்சனை எதுவும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. இனி இருதயம் இடமாறி துடிக்கும் வலது புறத்திலேங்கிற பாட்டை அவ பாட முடியாது. இருதயம் இடமாறி துடிக்கும் இடது புறத்திலேன்னு தான் பாடணும். என்ன பண்றது, பையனை பிறந்திருந்தா வலம்புரி ஜான்னு பேர் வச்சிருக்கலாம். சொல்லிவிட்டு மெதுவாய் சிரித்தான் விக்னேஷ். ஆமா, இப்போ சிரி. குட்டி போட்ட பூனை மாதிரியும் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியும் இங்கே இவ்வளவு நேரம் சுத்திக்கிட்டு இருந்தப்போ எங்க போச்சுதான் இந்த சிரிப்பு? சொல்லிவிட்டு அம்மா நக்கலாக பார்த்தாள். சிரிங்கம்மா சிரிங்க, அவ எனக்கு உயிரோட கிடைச்சிருக்கா, இனி எனக்கு எதுவும் வேண்டாம். மனசுக்குள் சிலிர்த்து கொண்டான் விக்னேஷ்.